Hi friends, உங்கள் Gs creations. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Ikkat design linen cotton sarees பார்க்குறோம். ரொம்ப ரொம்ப சாஃப்ட் அண்ட் ஸ்மூத்தாக ரொம்ப நல்லாயிருக்கும். காதி ப்ளஸ் வந்து காட்டன் மிக்ஸ் பண்ணது ரொம்ப நல்லாயிருக்கும். சாரீ வந்து இக்காட் ஃபுல்லுமே இக்காட் பேட்டர்ன் தான், எந்த உருவமும் இல்லாமல் இந்த டிசைன்ஸ் மட்டும். பல்லு வந்து பாருங்கள், ஃபுல்லுமே டசல் ஒர்க் பண்ணியிருக்கோம். ஹெவியாக டிசைன்ஸ், சூப்பரான கலெக்ஷன். டாப் அண்ட் பாட்டம் இந்த மாதிரி உங்களுக்கு சில்வரில் ஜரி அழகாக வந்திருக்கும். ரெண்டுமே ஈக்குவலாக அந்த டிசைன்ஸ் கொடுத்துருக்கோம். உங்களுக்கு பல்லுவில் என்ன பேட்டர்ன் இருக்கோ அதுவே தான் பாருங்கள். ப்ளவுஸ் உள்ளே சொருகிற இடத்துல ஒன்றே கால் மீட்டர் தாராளமாக உங்களுக்கு ஸ்டிச் பண்ணுறதுக்கு அகலம் வந்து ஹெவி பெருசாக இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா ஃபேட்டாக இருக்கவங்களுமே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப அழகான கலெக்ஷன்ஸ். இதில் வந்து உங்களுக்கு ரெட்டு வித்து நல்லா டார்க் கலரில் உங்களுக்கு காம்பினேஷன்ஸில் காமிச்சிருக்கேன். இந்த பீஸ் தான் நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிச்சேன். இதில் எப்படி இருக்கோ அதே மாதிரி நைன்ட்டி பர்சன்டேஜ் வந்து இந்த ஃபோட்டோ பிக்கில் இருக்க மாதிரி கலர் வந்து ஒரு நைன்ட்டி பர்சன்ட் வந்து அதே சேமாக தான் வரும். கொஞ்சம் வந்து லைட் செட்டிங்ஸில் ஃபோட்டோ எடுத்ததால் கொஞ்சம் வந்து கலர் வந்து மாறி இருக்கும், அவ்வளோதான். மற்றபடி இப்போ பார்க்குறது எல்லாமே நம்ம ஓப்பன் பண்ணி காமிச்ச பீஸ் மாதிரியே தான், சேம் டிசைன், பட் கலர் மட்டும் கொஞ்சம் வேரி ஆகும். கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸும் பல்லும் உங்களுக்கு இருக்குது. பாடி ஃபுல்லுமே வந்து பாருங்கள், நல்ல ஆஷ் கலரில் நிறைய காம்பினேஷன் போட்டது. இதில் நீங்கள் ஒயிட்டில் இந்த மாதிரி ஒயிட்டில் வந்து நிறைய டிசைன் போட்டு ஒரு டுவெல் கலர்ஸ் நம்மகிட்ட அவைலபிள் இருக்குது. அதுவுமே இதில் அட்டாச் பண்ணியிருக்கேன், பார்த்துட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். எல்லாமே உங்களுக்கு இக்காட் பேட்டர்னில் தான் வருது. சாரீ ஃபுல்லுமே நல்ல heavy work, normal wash without iron use பண்ணிக்கலாம். ஜஸ்ட் ஒரு ஸ்மால் ஃபங்க்ஷன் யூஸ் பண்ணுறதுக்கும் நல்லாயிருக்கும். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லா லெமன் எல்லோ வித்து அந்த க்ரீன் ப்ளூ காம்பினேஷன், ஒயிட்டில் இந்த காம்பினேஷன்ஸ்லாம் கிடைக்கும். சூப்பரான கலெக்ஷன்ஸ். இது பாடி ஃபுல்லுமே வந்து உங்களுக்கு இக்காட்லேயே வந்து டிசைன்ஸ் கொஞ்சம் வேரி ஆகுது பாருங்கள், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். எல்லாமே பல்லு ஃபுல்லுமே இந்த டசல் ஒர்க் வந்துருக்கும், ரொம்ப அழகாக இருக்கும். லென்த் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அரைகால் மீட்டர் சாரீ நல்ல நீளம் அதிகமாக இருக்கும் உங்களுக்கு. அதே மாதிரி ப்ளவுஸோட மெஷர்மெண்ட்டுமே நார்மலாக இருக்கிறத விட ப்ளவுஸுமே உங்களுக்கு நல்லா ஒரு மீட்டருக்கு மேலே தான் இருக்கும். ஒன் ஒன்னே கால் மீட்ரு கிட்ட வருது உங்களுக்கு, ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ பார்க்குறது எல்லாமே நம்ம ஹேண்ட் ஸ்டாக் அவைலபிள் இருக்க சாரீஸ் தான் காமிச்சிட்ருக்கோம். இதில் உங்களுக்கு சேமாக வேணும், ஃபைவ் பீசஸ் வேணும் அப்படின்னாலும் கிடைக்கும் உங்களுக்கு. ஏன்னா நிறைய பேர் உமன்ஸ் டேக்கு வந்து காட்டன் சாரீ கேட்டிருந்தீங்க. மல்மல், பத்திக், லினன் எல்லாமே நம்மக்கிட்ட ஃபைவ் பீசஸ் மோஸ்ட்லி சேமாக கிடைக்கும். சம்டைம்ஸ் வந்து நீங்கள் ஆர்டர் வந்து பிஃபோராக கொஞ்சம் டைம் கொடுத்து ஆர்டர் எடுக்கும்போது ஒரு டென் பீசஸ் கூட உங்களுக்கு கிடைக்கும். இது எல்லாமே அவைலபிள் இருக்கிறத நான் கொடுத்துருக்கேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பார்டர் வந்து சில்வர் ஜரிலே டிசைன் லைட்டாக ஒரு லேயர் ஒரு லைன் போட்டு வந்திருக்கும். அதுவுமே இதில் அட்டாச் பண்ணியிருக்கேன். ரொம்ப அழகாக கலெக்ஷன்ஸ் எல்லாமே இருக்கிறது மட்டும்தான் நான் உங்களுக்கு காமிச்சிட்ருக்கேன். எல்லாமே வந்து இதோட ப்ரைஸ் வந்து ஜஸ்ட்டு ஃபைவ் ஃபிஃப்டிலேருந்து சிக்ஸ் ஃபிஃப்டி வரையும் ஒரு சின்ன சின்ன இதுக்காக வே வேரியேஷன் வரும். பார்டர் கொஞ்சம் பெருசாக இருக்கிறது ஒரு ஃபிஃப்டி ருபீஸ் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி இந்த பார்டரில் வந்து பார்த்திங்கன்னா சில்வர் ஜரி மட்டும் இல்லாமல் இங்கே பாருங்கள், இப்போ மாதிரி அந்த சில்வர்லேயே வந்து உங்களுக்கு லைன் லைன் போட்ட மாதிரி வந்திருக்கு. இந்த மாதிரி டிசைன்ஸ்லாம் வந்து ஒரு ஃபிஃப்டி ருபீஸ் அதிகமாக வரும். ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுக்கு சில்வர் எங்களுக்கு பிடிக்கல, இந்த மாதிரி சில்வர் டிசைன் பிடிக்கலங்கிறவங்க அந்த மாதிரி நீங்கள் சில்வர்லேயே லைன் போட்டதை சூஸ் பண்ணிக்கலாம். கலெக்ஷன்ஸ் வந்து நம்ம வீடியோ அப்டேட் பண்ணிகிட்டே தான் இருப்போம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ பார்த்துட்டு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ண முடியும். எல்லாமே வித்து ப்ளவுஸில் தான் உங்களுக்கு வந்திருக்கு. இது மட்டும் கிடையாது, மல்மல் பத்திக்கு எல்லாமே நான் டெய்லி நான் கலெக்ஷன்ஸ் வர வர அப்டேட் பண்ணிகிட்டே தான் இருப்போம். நியூ கலெக்ஷன்ஸ் வர வர நாங்கள் அப்டேட் பண்ணிகிட்டே தான் இருப்போம். இது மட்டும் கிடையாது, அடுத்தது சம்மருக்கு இப்போ நிறையா வாயில் புடவை வந்திருக்கு. அதுவுமே நெக்ஸ்ட் வீடியோவில் நான் அப்டேட் பண்ணிவிடுவோம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் பார்த்துட்டு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ண முடியும். ஏன்னா இப்போ நம்ம ஒரு வீடியோ போட்டோம்னா அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மினிமம் வந்து ஃபிஃப்டி டு எயிட்டி இல்லைன்னா ஹண்ட்ரட் பீசஸ் வந்து உங்களுக்கு கேட்லாக் அட்டாச் பண்ணியிருக்கேன். ஒவ்வொருத்தருக்கும் இத்தனை பீசஸும் நம்ம கேட்லாக் வந்து இண்டிவிஜுவலாக வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ண முடியாது. அதுக்காக தான் நம்ம வீடியோ போட்டிருக்கோம். சப்போஸ் நீங்கள் ரீசெல்லராக இருந்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், அதில் ஜாயின் பண்ணிக்கிட்டு அதில் நீங்கள் ரெகுலராக ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிடலாம். ரீசெல்லர்ஸ்க்கு மட்டும் கேட்லாக் நாங்கள் சம்டைம்ஸ் வந்து குரூப்பில் கேட்லாக் வந்து அட்டாச் பண்ணியிருக்கோம். எத்தனை பீசஸ் இருக்கோ ஃபார்ட்டி ஃபிஃப்டி அத்தனை பீஸுமே ஃபோட்டோ நாங்கள் அட்டாச் பண்ணியிருக்கோம். அதை நீங்கள் உங்கள் கஸ்டமருக்கு அனுப்பி ஆர்டர் எடுக்கலாம். Thank you friends.